அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sharmila's Recipes. எல்லோரும் எப்படி இருக்குங்க? எல்லாரும் நல்லா இருப்பாங்க சொல்லிட்டு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். எல்லாருக்கும் Eid முபாரக். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தாங்கன்னா, என்னுடைய Eid vlog தான் பார்க்க போகிறேங்க. என்னுடைய ஈதை வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இந்த ரமதான் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போச்சு. இதேமாரியே எல்லா ரமதானையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக கொண்டாட அல்லாட்ட துவா செஞ்சுப்போம். வாங்க வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தாங்கன்னா, நான் வந்து லைட்டிங்லாம் செட் பண்ணிவிட்டு Eid இன்னைக்கு Eid முதல் நாள் நைட்டு நம்ம வந்து பாட்பூரிலாம் ஓரமாக வச்சு, அதுக்கப்புறம் வந்து கேண்டில் ஹோல்டர்லாம் எடுத்து வச்சிடலாம், லைட்டிங்லாம் நல்லா போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் ஈதோட ஒரு வைப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதனால் சொல்லிவிட்டு கேண்டில் ஹோல்டர் எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் பக்கத்தாலேயே வந்து சின்னதாக ஒரு பூச்செடி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டார் லைட்லாம் போட்டு விட்டு அழகாக வீட்டெல்லாம் லைட்டிங்லாம் போட்டு விட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். வீடு ஃபுல்லாகவும் லைட்டிங்லாம் போட்டு விட்டுருக்கேன். ஒரு ஃபெஸ்டிவல் நேரத்தில் தான் இந்த லைட்டிங்லாம் யூஸ் ஆகுது. அதனால் சொல்லிவிட்டு வீடெல்லாம் வந்து பால் சீலிங்லாம் கொஞ்சம் லைட்டிங் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்கேன். இந்த லைட் ஆஃப் பண்ணோன்னே எப்படி நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வாசல்லாம் கொஞ்சம் லைட்டிங்லாம் போட்டு விட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கொரட்டின்ஸ்லேயும் நான் வந்து லைட்டிங் போட்டு செட் பண்ண சொன்னேன் ஹஸ்பண்டை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த கொரட்டின்ஸில் வந்து ஒயிட் கலரும், இந்த கொரட்டின்ஸில் வந்து ஸ்டார் லைட் கலர் கலராகவும் இதுலேயும் போட்டு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் வாங்கியிருந்தேன். சரி பெட்ஷீட் போட்டு விட்டுருலாம் அப்படின்னு சொல்லிட்டு Eid அன்றைக்கி நல்லா பெட்ஷீட் வந்து புதுசாகவே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன். சரி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட்ஷீட்டை வந்து மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரமேஷாவும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ரமேஷா கையில் எடுக்கிறது வந்து பில்லோ கவரு, அது வந்து பெட்ஷீட்டு. இந்த பெட்ஷீட்டுக்கு வந்து இந்த பில்லோ கவர் இந்த மாதிரி மாடலில் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ரமேஷாவும் பெட்ஷீட்டை போட்டு விட்டுருக்கிட்டு இருக்கோம்.
நம்ம எப்படி க்ளீன் பண்ணாலும் அன்றைக்கி இங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டிங்லாம் போட்டு விட்டுட்டு ஊதுலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பெட்ஷீட் போட்டு விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து மெஹந்தி போடணும். இந்த டைம் வந்து ஹஸ்பண்டோட தம்பி வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. அதனால் தம்பி ஃபேமிலியும் அதுக்கப்புறம் மாமனார் மாமியார் எல்லாம் வராங்க. அதனால் சொல்லிவிட்டு இந்த Eid வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. பில்லோ கவர்லாம் எல்லாம் போட்டு வச்சுட்டு பிளாங்கெட்லாம் எடுத்து மடித்து போட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து என்னுடைய Eid ட்ரெஸ்ஸை தான் பார்க்க போகிறேங்க. நான் Eid அன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸை தான் வியர் பண்ண போகிறேன். இந்த ட்ரெஸ் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ஒரு ஆலியா கட்டில் ஃபுல் மேக்ஸி ட்ரெஸ் தான். அது ஹேண்ட் வந்து நல்லா ஃபுல் ஹேண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க்கு பண்ண மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஷாலில் வந்து நல்லா ஆரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நல்லா சாஃப்டான கிளாத்தில் தான் இந்த ட்ரெஸ் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் தான் நான் வியர் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் வந்து காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வடைக்கு வந்து மாவு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடைக்கு மாவு அரைச்சி அதுக்கப்புறம் சுழியானுக்கு வந்து நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து வெல்லம் தான் சேர்க்கணும் நம்ம கரைச்சி. அதுக்கப்புறம் பால் அடுப்பில் டீ போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே பசங்களாம் எழுந்திரிச்சோன்னு போடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு பக்கம் வட்டலாப்பத்தை வச்சு விட்ருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு தொழுவை வந்து 7:30 மணிக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து பள்ளியாசலில் தொழு வச்சாங்க. ஆண்களுக்கு வந்து ஈத்திக்கால தொழு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் என்னுடைய கோ சிஸ்டரும் வந்து அவங்க வந்து இடியாப்பம் புழிஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ருமேஷாவை வந்து சுழியானுக்கு வந்து உருண்டை பிடிக்க சொல்லியிருந்தோம். ருமேஷா வந்து ஒரு பக்கம் 2 தட்டையில் வந்து சுழியானுக்கு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சிக்கன் குழம்புல வந்து இன்னும் வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் வந்து தேங்காய் ஊற்றணும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தாங்கன்னா இடியாப்பம், அதுக்கப்புறம் சுழியா, வடை, வட்டலாப்பம், சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் எங்களுடைய Eid அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வந்து நல்லபடியாக காலையில் வந்து டிஃபனை நாங்கள் முடித்தோம். ஹஸ்பண்டோட தம்பியும் வந்திருக்காங்க பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி தான் இவங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக நாங்கள் உட்காந்து எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்துக்கும் வட்டலாப்பம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. டைம் எப்படி தான் போச்சுன்னே தெரியல. தொழுதுட்டு வந்தோடனே டைம் ஓடி போயிடுச்சு. ரெண்டு பேருமே ஸ்வீட்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க. பசங்களுக்கும் எல்லாத்துக்கும் வச்சு விட்றாங்க.
நான் காலையில் வந்து சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உடனே வந்து இப்போ பிரியாணிக்கு இறங்கிட்டோம். பிரியாணியை வந்து ஹஸ்பண்ட் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பெரிய கேஸ் அடுப்பில் வந்து பெரிய அடுப்பில் வந்து பிரியாணியை போட்டுட்டாங்க. நான் எதுவுமே கிளிப்பிங்லாம் எடுக்கலை. பிரியாணியை வந்து தம் போட்டதுக்கப்புறம் தான் நான் பிரியாணியை போய் எடுக்கிறதுக்கு போனேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பக்கம் சிக்கனை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். வெளியில் உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும், அப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிக்கன் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. அப்புறம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி பச்சடிக்கு வந்து தக்காளியெல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி பச்சடி ரெடி பண்ணணும். அப்புறம் என்ன ஹஸ்பண்டோட தம்பி ஒய்ஃப் தான் வந்து தக்காளி பச்சடி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டைமே இல்லை, எல்லாத்துக்கும் எப்படி தான் டைம் போச்சுன்னே தெரியல. அவசர அவசரமாகவே நாங்கள் தொழுதுட்டு வந்தோம்னா சாப்பிட்டதுக்கப்புறமே டைம் அப்படியே ஓடியே போயிடுச்சு. ஒரு வெங்காய பச்சடி ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் எல்லாத்துக்கும் பாக்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களாம் எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க, வச்சு கொடுத்துட்ருக்காங்க. அவங்களாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டன் பிரியாணி தான் ஒரு 3.5 கிலோ மட்டன் பிரியாணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் வெளியே கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட எல்லாமே உட்காந்து சாப்பாடு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் தக்காளி பச்சடி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, சிக்கன் 65 எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ருமேஷா வந்து ட்ரெஸ்ஸை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எங்களுடைய மயிலை வந்து இந்த கேட்டு எங்கள் இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு 3 மாதமாக இந்த கேட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு கேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுக்கு பேர் வந்து மயிலோன்னு வச்சுருக்கோம். இதை வந்து தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. வச்சுக்கிட்டு நான் எதையும் சேர்த்து வீடியோ எடு அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால் சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவளோட Eid ட்ரெஸ் தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய Eid ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய Eid ட்ரெஸ்ஸும் நான் வியர் பண்ணிட்டேன். என்னுடைய கோ சிஸ்டருக்கும் இதே மாதிரியே ட்ரெஸ் நாங்கள் 2 பேருமே ஒரே மாதிரியே தான் வாங்கியிருந்தோம். நாங்கள் 2 பேரும் வியர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா பிளாக் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸு. இதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து நாங்கள் ஈவினிங் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஈவினிங் போய் சலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சலாம் சொல்கிறதுக்காக நாங்கள் ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து கார் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 o'clock கிட்டத்தட்ட நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஊருக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் போய் சலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பெருநாக்கொல்லை போட்டிருப்பாங்க. அதனால சொல்லிட்டு பெருநாக்கொல்லை பார்க்கறதுக்காக நாங்கள் ஈவினிங்காக பெருநாக்கொல்லைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருநாக்கொல்லைக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஒரு பைபாஸில் வந்து டீ பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் ஏதாவது டீ, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, நிறைய சாண்ட்விச் ஐட்டம்லாம் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அக்கா அக்கா பொண்ணு எல்லாமே நாங்கள் அங்கே போயிருந்தோம். அவ்வளோதான். இந்த எங்களுடைய அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எங்களுடைய Eid வந்து நல்லபடியாக போச்சு. உங்களுடைய Eid vlog எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Sharmila subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank for வாட்சிங். Thank you.